நேத்திக்கு வக்ஃபு பில் பாஸ் பண்ணதை குறித்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதுல திமுக எம்பிக்கள் 22 பேர் மட்டும்தான் இந்த பில்லுக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்காங்க. மிச்சம் 17 பேர் எங்க போனாங்கன்னே தெரியல, அவங்க வரவே இல்லை, இல்ல கேன்டீனுக்கு போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தேன். அதுக்கு நீங்க கமெண்ட்ல திமுக எம்பிக்கள் 22 பேர் மட்டும்தான், திமுகவுடைய கூட்டணி எம்பிக்கள் தான் 17 பேரு, ஏன் நீ இது மாதிரி தப்பு தப்பா பேசுற அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. நீங்க சொன்னதெல்லாம் சரிதான், நான் தான் அதை கவனிக்காம இந்த ரிப்பப்ளிக் சேனல்ல வந்ததை அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். மன்னிச்சுக்கோங்க, நான் தப்பா அந்த ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டேன். அடுத்த முறை இது மாதிரிலாம் தப்பு நடக்காம நான் பாத்துக்கிறேன். ரைட்டு, நம்ம கண்டென்ட்டுக்கு வரலாம். மௌலானா கல்பி ஜாவத் அப்படிங்கிறவரு ஹிந்துஸ்தான்ல ஹிந்துக்களுடைய கோவில்கள் மொத்தம் 5 லட்சம் இருக்கு. அந்த கோவில்கள் கட்டுப்பாட்டுல ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கு, பல கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் இருக்கு. அவங்க கிட்ட பல கோடி டன்ஸ்ல தங்கம்லாம் இருக்கு. அதை எல்லாத்தையுமே ஏழை எளிய ஹிந்துக்களுக்கு பிரிச்சு கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றலாம் இல்லையா? அப்படி இல்லைன்னா ஆர்பிஐ அந்த சொத்துக்கள் எல்லாத்தையுமே கையகப்படுத்தி இந்தியாவுடைய பொருளாதாரத்தை இன்னும் வலிமைப்படுத்தலாம் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இந்த மதம் மாறிய மௌலானா கல்பி ஜாவத்தருடைய புத்தி இப்படி இல்லாம வேற எப்படிங்க இருக்கும்? முகலாய திருடர்கள் இந்த நாட்டுக்கு, பாரத தேசத்துக்கு எதுக்கு வந்தாங்க? திருடத்தானே வந்தானுங்க. சோம்நாத் கோவில்ல இவனுங்க எத்தனை முறை திருட வந்திருக்கானுங்க, எத்தனை முறை அந்த கோவிலை இடிச்சிட்டு போயிருக்கானுங்க. அவனுங்களால மதம் மாறிய இவருடைய முன்னோர்கள் இவருக்கு மட்டும் என்ன மாதிரியான புத்தியை சொல்லி கொடுத்து வளர்த்திருக்க போறாங்க? இப்போ இந்த தற்குறி மௌலானா கிட்ட சில செருப்படி கேள்விகளை கேட்க வேண்டியது இருக்கு. இந்த பாரத தேசத்துல தேர்டு லார்ஜஸ்ட் லேண்ட் ஓனர் யாரு? வக்ஃபு போர்டு தானே. ரயில்வேஸ், ஆர்ம்டு போர்சஸ்க்கு அப்புறமா இவனுங்க கிட்ட தானே அதிகப்படியான நிலங்கள் இருக்கு. அதனால நீங்க என்ன பண்றீங்க, இந்த வக்ஃபு வாரியத்தை முழுசா கலைச்சிட்டு அந்த சொத்துக்களை ஏழை எளிய இஸ்லாமியர்களுக்கு பிரிச்சு கொடுத்துருங்க, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திடுங்க. அப்படி இல்லைன்னா ஆர்பிஐ கிட்ட ஒட்டுமொத்த வக்ஃபு சொத்தையும் தூக்கி கொடுத்துட்டு இந்தியாவுடைய பொருளாதாரத்தை வலிமையாக்குறதுக்கு நீங்க உதவி பண்ணுங்க. இந்துக்களுடைய சொத்துக்களால மட்டும்தான் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வலிமைப்படுத்த முடியுமா? ஏன் இஸ்லாமியருடைய சொத்துக்களால இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வலிமைப்படுத்த முடியாதா? இந்துக்கள் மட்டும்தான் இந்துஸ்தானியர்களா? ஏன் இஸ்லாமியர்கள் இந்துஸ்தானியர்கள் கிடையாதா? என்ன தற்குறி மௌலானா அவர்களே, இதெல்லாம் நீங்க பண்ணுவீங்களா? வக்ஃபு வாரியத்தை கலைச்சிட்டு அந்த சொத்துக்கள் எல்லாத்தையுமே ஆர்பிஐக்கு எடுத்து கொடுத்துருவீங்களா? இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்கு இது மாதிரியான விஷயங்கள் நீங்க செய்வீங்களா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பார்லிமெண்ட் செஷன்ல பாஜக எம்பி சுதான்ஷு அவர்கள் பேசிட்டு இருந்தாரு. அவருடைய பேச்சை தடுக்கணும், அவரை பேச விடாம தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக எம்பியான திரு வைகோ அவர்கள் தொடர்ந்து கத்திட்டே இருந்தாரு. ஒருத்தர் அங்க நின்னு பேசிட்டு இருக்காரு, கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லாம வயசுல மூத்தவரா இருக்கக்கூடிய திரு வைகோ அவர்கள் எழுந்து நின்னு கத்திட்டே இருக்காரு. அது பார்லிமெண்டா இல்லைன்னா மீன் மார்க்கெட்டா? ஒருத்தர் பேசுறாருன்னா கொஞ்சம் கேப் விடணும் தானே, பேசுறதுக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும் தானே. இவர் பேசுறதுக்கும் அங்க ஸ்பேஸ் கொடுப்பாங்க, இவர் பேசுறதுக்கு ஸ்பேஸ் கொடுக்கும்போது அப்ப இவர் எதுவுமே பேசாம பாஜக எம்பிக்கள் பேசும்பொழுது குறுக்கால நின்று கத்திட்டே இருக்காரு. இதெல்லாம் பொறுமையா பார்த்துட்டே இருந்த நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சடார்னு எழுந்து நின்று வைகோ அவர்களை பார்த்து, பாருங்க வைகோவுக்கு ஹிந்தி நல்லா புரியுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதாவது சூசகமா அமித்ஷா அவர்கள் என்ன சொல்ல வராருன்னா, கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடிதான் ஹிந்திக்கு எதிராக வைகோ அவர்கள் பயங்கரமா ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணியிருந்தாரு. நீங்களே பார்த்திருப்பீங்க கூட. அந்த ஒரு விஷயத்தை இங்க நம்முடைய அமித்ஷா அவர்கள் குத்தி காட்டுற மாதிரி வைகோ அவர்களுடைய வாயை அடிச்சிருக்காரு.
देश 1976 से और सेकुलर सियासत शुरू हुई, उसने ले जाकर इनको इस मुकाम तक पहुंचाया। और इस वक्फ बोर्ड के बिल में भी जो बात कही जा रही है।
Vaiko ji. Honorable SM.
को जी हिंदी समझ रहे हैं।
இதைத் தொடர்ந்து மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் முக்கியமான பல விஷயங்களை குறித்து பார்லிமெண்ட்ல பேசிட்டே இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ தமிழக அரசை, இந்த விடியல் அரசை போட்டு பொல பொலன்னு பொளந்து கட்டிட்டு இருந்தாங்க. அப்பவும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாத மதிமுக எம்பி திரு வைகோ அவர்கள் கத்திட்டே தான் இருந்தாரு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசும்பொழுதும் கத்திட்டே தான் இருந்தாரு. நீ தமிழ்நாட்டுல எப்படி காலடி எடுத்து வைக்கிறேன்னு நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் சவுண்ட் விட்டுருக்காரு. மத்திய நிதியமைச்சரை பார்த்து ஒன்னுத்துக்கு உதவாத மதிமுக எம்பி திரு வைகோ அவர்கள் அங்க உட்கார்ந்துகிட்டு சவுண்ட் விடுறாரு. நீ ஊருக்கு வா, நீ எப்படி காலடி எடுத்து வைக்கிறேன்னு நான் பாக்குறேன், அங்க நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்லிமெண்ட்ல நின்னு மிரட்டுறாரு. நிர்மலா மேடம்க்கு தமிழ் தெரியும் அப்படின்றத வை கோபாலசாமி அவர்கள் மறந்துட்டார் போல. நிர்மலா மேடம் பேசிட்டே இருந்தாங்க. குறுக்கால இப்படி வைகோ பேசினது அவங்க காதுல விழுந்த உடனேயே நிர்மலா மேடம் பேசுறத அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு வைகோ அவர்களை போட்டு பொழக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உங்க வீட்டு அடியில எங்க வீட்டு அடியில மரண அடி அடிச்சிருக்காங்க. அதுவும் தமிழ்லே வச்சு செஞ்சிருக்காங்க.
He said one line, no, ஒரு நிமிஷம் இருங்கப்பா, please. He might be very emotional, sir, but that one line he said is objectionable and I will seek your indulgence to remove it. He said, தமிழ்நாட்டுல கால் வை பார்க்கிறேன். You enter Tamil Nadu, I'll see you. No good. No good. இல்ல, தப்பது தப்பு. நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
Well,
நீங்க அப்படி பேசுறது தப்பு. நீங்க அப்படி பேசுறது ரொம்பவே தப்பு. இந்த நாட்டுல யார் வேணாலும் எங்க வேணாலும் கால் வைப்போம். யாருக்கும் அதிகாரம் இல்ல உணர்வு உயிர் மேல.
Honorable Finance Minister, we have,
So sir, I mean, this is atrocious. You set foot in Tamil Nadu, I'll take care.
I have noted it.
What is that?
காலம் போன காலத்துல இந்த அசிங்கம் அவமானம்லாம் தேவையா வைகோ அவர்களே? நீங்க மதிமுகன்ற கட்சியை எதுக்கு ஆரம்பிச்சீங்க? திமுக இருந்து வெளியே ஏன் நீங்க வந்தீங்க? திமுகவை அழிக்கணும், திமுகவை ஒழிக்கணும் தானே வெளியே வந்தீங்க. ஆனா இப்ப நீங்க என்ன பண்றீங்க? திமுக கிட்ட அண்டி பொழைக்கிற நீங்க பார்லிமெண்ட்ல இது மாதிரி எல்லாம் வாய்ஸ் விடலாம் விடலாமா? இதெல்லாம் உங்களுக்கு தேவைதானா? நீங்க வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கவே மாட்டீங்களா?
இதுக்குதான் அண்ணாமலை அவர்கள் அப்பவே சொல்லியிருந்தாரு, ஒரு வயசு வந்ததுக்கு அப்புறமா அரசியல் இருந்து ரிட்டையர் ஆயிடணும், அப்படி ரிட்டையர் ஆகலைன்னா இத மாதிரிதான் வைகோ மாதிரி வளரிட்டு இருப்பாங்கன்னு. அடுத்து இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
We are very happy and thankful that you have given 11 Vande Bharat trains, and we are proud that it's being manufactured in our Chennai ICF factory.
நாளைக்கே திமுக இருக்கக்கூடியவர்கள், திமுகவுடைய அடிவருடிகள், திமுகவுடைய கொத்தடிமைகள் மத்திய பாஜக அரசு தமிழகத்துக்கு என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி பச்சையா போய் பேசுவாங்க. அந்த நேரத்துல திமுக எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் பேசின இந்த ஒரு வீடியோவை அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. வந்தே பாரத் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் ஏகப்பட்ட மக்களுக்கான நலத்திட்டங்களை இந்தியா முழுவதும் பாஜக அரசு கொண்டு வந்திருக்கு. அவ்வளோ ஏன் திமுக இப்போ இந்த திட்டங்கள்லாம் நாங்க தான் கொண்டு வந்தோம் சொல்லிட்டு பயங்கரமா பில்டப்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? அந்த திட்டங்கள்ல முக்காவாசி திட்டங்கள் மத்திய அரசு கொண்டு வந்ததுதான். மத்திய அரசு கொண்டு வந்த திட்டங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இந்த திட்டங்கள் எல்லாமே நாங்க தான் கொண்டு வந்தோம், இதுதான் விடியல் அரசு அப்படின்ற மாதிரி பெருமை வேற பீத்திக்கிறாங்க. இது எல்லாமே அவங்களுக்கும் நல்லாவே தெரியும். இருந்தாலும் அரசியலுக்காக, கேவல அரசியலுக்காக மக்களை ஏமாத்திட்டு வராங்க. எனக்கு என்ன கோவம்னா, இது எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் இதை பத்திலாம் கண்டுக்காம திமுகவுக்கு சொம்படிக்கிறாங்க பாருங்க. அதெல்லாம் தான், அதைத்தான் என்னால ஏத்துக்கவே முடியல. இந்த பொழப்ப பொழைக்கிறதுக்கு 4 பேர்கிட்ட பிச்செடுத்து வாங்கி சாப்பிடலாம்டா ஊடக பொறுக்கிகளா. இதை தொடர்ந்து தற்குறி வெற்றி கழகத்தை பற்றியும் அந்த கட்சியில இருக்கக்கூடிய தற்குறி தொண்டர்களை பற்றியும் பார்க்கலாம். அருமையான ஒரு மேட்ரு சிக்கிருக்கு. அதை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி திமுக ஜால்ராவா இருந்துட்டு அங்கிருந்து விசிகாவுக்கு போய் விசிகாலிருந்து தவெகவுக்கு தாவிய லாட்ரி மார்டினுடைய மருமவன் ஆதவ் அர்ஜுனா பேசினதை கொஞ்சம் பாருங்க.
என்ன போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க? போராட்டம்னா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கமிஷனர்ட்ட பர்மிஷன் வாங்கி ஒரு இடத்துல போர்டு வச்சுக்கிட்டு 6 மணிக்கு மேல என்ன ஏன் விடலன்னு கேட்கறதா போராட்டம்? இதுவா போராட்டம்? என்ன போராட்டம் தமிழகம் கண்டது?
இதெல்லாம் போராட்டமா? போராட்டத்தை இப்படிதான் பண்ணுவாங்களா? 6 மணிக்கு மேல நீங்க எங்களை எப்படி வச்சுக்கலாம்னு போலீஸ் கிட்ட சண்டை போடுறதெல்லாம் போராட்டமானு அண்ணாமலை அவர்களை நக்கல் நையாண்டி பண்ற மாதிரி லாட்ரி மார்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுனா இப்படி பேசுறாரு. மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனா அவர்களே, 6 மணிக்கு மேல என்னைய இன்னும் கைது பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் கேட்கல. இது மாதிரி போராட்டங்கள்ல பெண்களை கைது பண்ணாங்கன்னா அவங்கள 6 மணிக்கு மேல வச்சிருக்க கூடாதுன்றது லா. இதெல்லாம் தான் அண்ணாமலை அவர்கள் காவல்துறை கிட்ட எடுத்து சொல்லிட்டு இருந்தாரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நீங்க அண்ணல் அம்பேத்கரை அரசியலுக்காக மட்டும் தானே பயன்படுத்துறீங்க. உண்மையாலே உங்களுக்கு அவர் மேல பற்று இருந்ததுன்னா அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க ஃபாலோ பண்ணிருப்பீங்களே, அதை கேட்டு நடந்திருப்பீங்களே. மாமனார் காசுல வாழ்ற உங்களுக்கு எல்லாம் இதை பத்திலாம் தெரியறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு கிடையாது. அது எங்களுக்கு நல்லாவே புரியுது சார். ரைட்டு, போராட்டம் பத்தி வாய் கிழிய கிழிய பேசினார் இல்லையா? இவருடைய கட்சி வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க. அதை என்ன லட்சணத்துல பண்ணியிருந்தாங்க அப்படின்றத இந்த ஊர் உலகமே பார்த்துச்சே. ப்ராப்பரா பர்மிஷன் வாங்காம பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி போராட்டத்தை பண்ணிப்புட்டு காவல்துறை கைது பண்ண வராங்கன்றதை தெரிஞ்ச உடனே தெரிச்சு ஓடுன தற்குறி கூட்டம் தானே உங்களுடைய தற்குறி வெற்றி கழக கூட்டம். சரி, போராட்டத்துக்கு தளபதி விஜய் அவர்கள் வந்தாரா? இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு போராட்டத்துல அவர் கலந்துகிட்டாரா?
அட்லீஸ்ட் பயப்படாம பிரசையாச்சும் அவர் சந்திச்சிருக்காரா? இல்லையே. இது வரைக்கும் அவர் அது மாதிரிலாம் பண்ணவே இல்லையே. நீங்கெல்லாம் போராட்டத்தை பத்தி பேசலாமா சார்? வக்ஃபு பில்லுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் தவெக தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி செய்தி இருந்தது, எல்லா செய்தியிலும் வந்திருந்தது. ஆனா தலைவர் விஜய் அவர்கள் என்ன பண்ணிருந்தாரு? வீட்டுல உட்காந்துங்கன்னு ஓய்வு எடுத்துட்டு இருந்தாரு. ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்ததுனால ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்லி அவரு வீட்டுல உட்கார்ந்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாரு. பணியுரை தாண்டாத ஒருத்தரை தலைவரா வச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் போராட்டம் பத்தி எல்லாம் பேசலாமா சார்? இதை விட அந்த போராட்டத்துல புஸ்ஸி ஆனந்த் பண்ண சம்பவம் தான் பயங்கர தமாசா இருந்துச்சு.
மத்திய அரசு சொல்றாங்க. எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க. இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள்லாம் என்ன என்பது தெரியும். எதற்கு தேவையில்லாமல் அவங்களுடைய சொத்துல, உங்க வீட்டு சொத்து இருக்குது, அதுல இன்னொருத்தவங்க போய் அந்த சொத்துல பங்கு கொள்றோம், இல்ல அதுல நாங்க வந்து இருக்கலான்றது எந்த விதத்துல நியாயம்? அந்த மாதிரி தான் இந்த சட்ட மசோதாவை அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பாஜக தரப்புல என்ன கேக்குறாங்கன்னா, ஒரு வேலிட் ரீசன் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க திரும்ப பெறறதுக்கு.
அவங்க எல்லாமே செய்யறது எல்லாமே வேலிட் ரீசனோடயா செய்யறாங்க. எதிர்ப்பா செய்யணும்னு இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக தானே.
ஏதாவது ஒரு பாயிண்ட் சார், எது இஸ்லாமியர்களுக்கு எதிராக
என்ன சார் ஒரு பாயிண்ட்? இஸ்லாமியர்களுக்கு மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க. மத்திய அரசு, ஒன்றிய அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது மக்கள் எந்த விருப்பத்தை சொல்கிறார்களோ அதுபடிதான் அரசு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் போது இஸ்லாமியர்களை பாதிக்கும் விதமான இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும். அதற்கு நாங்கள் தொடர்ந்து தலைவர் அவர்களின் வழிகாட்டுதல்படி நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெறும். தமிழ்நாடு முழுக்க இன்று தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டங்கள், அடையாள ஆர்ப்பாட்டம் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம்.
இல்ல, பாஜக தரப்புல என்ன?
இந்த ஆளு போதும், இந்த ஒத்த ஆளு மட்டும் போதும் தவெகவை அடிச்சு புதைச்சி சமாதி கட்டுறதுக்கு. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னா உங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி எப்படி எஸ்கேப் ஆகுறாரு பாத்தீங்களா? என்ன ஏதுன்னு ஒரு இழவும் புரியாம தெரியாம பாஜக ஒரு மசோதாவை கொண்டு வராங்கன்னு சொல்லி கண்மூடித்தனமா அந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதெல்லாம் வேற லெவல் சார். ஊபிஸ்கள் தான் தற்கொலைகள்னு பார்த்தா இந்த தாவேக்கால இருக்கக்கூடியவர்கள் வடிகட்டின தற்கொலையால இருக்காங்க. நல்ல தலைவர், நல்ல கட்சி, நல்ல தொண்டர்கள், அருமை, அருமையோ அருமை. ஓகே, அடுத்ததாக இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. உணவு பாதுகாப்பு அலுவலர் சதீஷ்குமாருக்கு திடீர் சுகவீனம். மவுண்ட் ரோடு பிலால் ஹோட்டலுக்கு ஆய்வுக்காக வாசல் வரை வந்த சதீஷ்குமாருக்கு திடீர் படபடப்பு, தலை சுற்றல் என தகவல். சென்னை ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு மருத்துவமனையில் உணவு பாதுகாப்பு அலுவலர் சதீஷ்குமார் அனுமதி. அவசரப்பட்டு யாரும் உச்சு கொட்டாதீங்க. இவருதான், இதே நபர் தான் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து தர்பூசணிகள் எதுவுமே சரியில்லைன்னு எல்லா தர்பூசணியை தூக்கி குப்பையில கொட்டி வீணடிச்சாரு. அதுவும் பிளாட்ஃபார்ம்ஸ்ல விற்பாங்க பாத்திருக்கீங்களா?
ஏழை எளிய வயசான வியாபாரிகள் அவங்களுடைய தர்பூசணிய. அதுக்கு இவர் சொன்ன காரணங்கள் என்னன்னா, இந்த தர்பூசணிகள் எதுவுமே சரி கிடையாது, இந்த தர்பூசணியில ஆர்டிபிஷியல் கலர்ஸை இன்ஜெக்ட் பண்ணிருக்காங்க, இது உடம்புக்கு கொஞ்சம் கூட நல்லதே கிடையாது, அதனால இதை யாரும் சாப்பிடாதீங்கன்னு சொல்லி அந்த தர்பூசணியை தூக்கி குப்பையில போட்டாரு. ஏழை எளிய வயசான வியாபாரிகள் கிட்ட காட்டின இந்த கோபத்தையும் அதிகாரத்தையும் ஏன் இஸ்லாமிய பிரியாணி விற்கக்கூடிய முதலாளிகள் கிட்ட இவர் இந்த கோபத்தையும் அதிகாரத்தையும் காட்டல? பிலால் ஹோட்டல்ல பிரியாணி சாப்பிட்டதுனால இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டவர்கள் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. தொடர்ந்து பல இஸ்லாமிய ஹோட்டல்ஸ்ல வாங்கக்கூடிய உணவுப் பொருட்கள் தரமே இல்லாம இருக்கு, சுத்தம் இல்லாம இருக்கு, புழுக்கள் நினையுது, கண்ட கண்ட குப்பை எல்லாம் பிரியாணியில இருக்கு அப்படின்ற மாதிரியான செய்திகள் தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கு. அத மாதிரியான பிரியாணி கடைகள் மீது இவர் ஏன் நடவடிக்கை எடுக்கவே இல்லை? இன்ஃபேக்ட் இந்த ஒரு சம்பவம் நடந்ததும் அந்த பிலால் ஹோட்டல் இருக்கு இல்லையா, அந்த கடை வாசல்ல தான். இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே சோசியல் மீடியால இவரை பத்தி எல்லாரும் பேசுறதுதான். ஏன் இவரு சின்ன சின்ன வியாபாரிகளை மட்டும் குறி வச்சு இது மாதிரிலாம் பண்றாரு, பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்ல பெரிய பெரிய கடைகள்ல என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு அதை பத்திலாம் ஏன் இவர் கேட்கவே மாட்டேன்றாரு, ஏன் ஒரு சார்பா இவர் நடந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவரு கார்பரேட்டுக்கு ஆதரவாக செயல்படுறாரு, இவரு குளிர்பானங்களுடைய சேல்ஸ் அதிகமாகணும் அப்படின்றதுக்காக இது மாதிரி நேச்சுரலா இருக்கக்கூடிய தர்பூசணியை கிருணி பழத்தெல்லாம் இவரு இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு, அந்த பழத்தை பார்த்தா பயப்படுற மாதிரி இவரு இது மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வைக்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவு உண்மையான குற்றச்சாட்டுகள் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஒண்ணு இவர் அதை பத்தி விளக்கணும், அப்படி இல்லைன்னா இவர் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க இல்லையா, அவங்க தகுந்த ஆதாரத்தை கொண்டு நிரூபிக்கணும். இந்த பிலால் ஹோட்டல்ல சாப்பிட்டவங்களுக்கு தொடர்ந்து உடம்பு முடியாம போயிருக்கு. இதெல்லாம் விசாரிக்கிறதுக்காக தான் இந்த உணவு பாதுகாப்பு அலுவலர் சதீஷ்குமார் அவர்கள் அந்த ஹோட்டலுக்கு போயிருக்காரு.
திடீரென இரண்டு கடைகளுக்கு முன்பே அதிகாரி சதீஷ்குமாரின் கார் நின்றது. என்ன ஆனது என செய்தியாளர்கள் பார்த்து கொண்டிருக்க செல்போன் அழைப்பை ஏற்று பேசிய சதீஷ்குமார் அப்படியே வண்டியை யூடர்ன் எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டார். ரெய்டு நடத்த வருவதாக கூறியவருக்கு என்ன ஆனது என செய்தியாளர்கள் அவரது செல்போனுக்கு அழைத்து கேட்க வேறொரு அதிகாரி அழைப்பை ஏற்று சதீஷ்குமார் சாருக்கு திடீரென படபடப்பு வந்து உடல் நலம் குன்றிவிட்டது, ஆகையால் வீட்டுக்கு சென்று விட்டார் என விளக்கம் கொடுத்து அதிர வைத்தனர்.
அப்படி அந்த போன் கால்ல இருந்த நபர் யாரு, அவர் என்ன சொன்னாரு, உண்மையாலேயே சதீஷ்குமார் அவருக்கு உடம்பு முடியாம தான் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்களா, எல்லாமே மர்மமான கேள்வியாவே இருக்கு. இப்போ இந்த சதீஷ்குமாரை குறித்து ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், இந்த சைட்ல போற தயவு செய்து பாருங்களேன்.
இப்ப இந்த சன் தொலைக்காட்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடிக்கடி ஒரு உணவு பாதுகாப்பு அதிகாரி ஒருத்தர் வர்றார். நீங்க பாத்திருக்கீங்களா? இப்ப இந்தியா 1950ல 1947 சுதந்திரம் பெறுது. அப்ப இத்தனை வருடங்களாக தமிழ்நாட்டுல உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் இருந்திருப்பாங்க. ஆனா எந்த ஒரு உணவு பாதுகாப்பு அதிகாரி இப்ப சமீப காலமாக ஒரு உணவு பாதுகாப்பு துறை அதிகாரி வேலை செய்யற மாதிரி செய்யலையா? செஞ்சிருப்பாங்க. ஆனா இந்த உணவு பாதுகாப்பு துறை அதிகாரி எங்க போனாலும் இவரை சுத்தியே காணொலிகள் வருது, இவரை பற்றி இவர் என்னென்ன வேலை செய்யறாருலாம் வருது. உங்களுக்கு யாருன்னு தெரியுதா? ஏன்டா இந்த உணவு பாதுகாப்பு அதிகாரி மட்டும் அதிகமா வராரு அப்படின்னு நீங்க என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா, சிந்திச்சிருக்கீங்களா? ஏன் தெரியுங்களா? ஏன்னா இவர் கருணாநிதியின் உறவினர். அதனாலதான் நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், சின்ன திரையிலேயோ பெரிய திரையிலேயோ அடிக்கடி ஒருத்தன் முகத்தை கொண்டு வந்து நம்ம முன்னாடி நிறுத்தினாங்கன்னா அது திராவிடம் பின்னாடி இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். 0.025 20,000 பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல ஐயா கருணாநிதியின் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் எப்படி இங்க தமிழ்நாட்டில் தமிழர்கள் முன்பு நிறுத்தப்படுகின்றாங்க? இப்படித்தான். அப்ப கருணாநிதியின் உறவினர் அப்படின்ற ஒரே ஒரு காரணமாக தான் இந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியை சன் டிவியில கொண்டு வந்து இவ்வளவு இதுவா போடுறாங்க, எல்லா ஊடகங்களையும் போடுறாங்க. இதுதான் விஜயநகர ஃபார்முலா. அப்ப மக்கள் மனதில் மூளையில கொண்டு போய் திணிப்பானுங்க அந்த முகத்தை, இவருதான் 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 அப்படின்ட்டு. நம்மளுக்கு தெரியாது, இப்ப தெரியுது இது ஏதோ ஒரு பின்புலம் இருக்கின்றது அப்படின்ட்டு. உங்களுக்கு புரியுதா? அப்ப?
நான் கூட யோசிச்சு பார்த்திருக்கேங்க, என்ன இவரை பத்தி மட்டும் அடிக்கடி செய்திகள்ல போடுறாங்க, எல்லா ஊடகத்திலையும் இவர் குறித்தான செய்திகள் போடுறாங்க. தினமும் ஒரு 4 வீடியோ வாச்சு இவரை பத்தி நான் பார்த்துருவேன். எல்லா ஊடகங்களிலும் இவர் குறித்தான வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். அப்போ எனக்கு புரியல, இப்ப இவர் சொன்னதுக்கு அப்புறமா தான் புரியுது என்ன ஏது, இதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்றது இப்போதான் புரியுது. ரைட்டு, கடைசியாக ஒரே ஒரு துணுக்கு செய்தி இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஜம்மு காஷ்மீரினுடைய முன்னாள் முதலமைச்சர் மெஹபூபா முப்தி அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. இஸ்லாமியர்களுடன் ஹிந்து சகோதரர்கள் கைகோர்க்க வேண்டும். 2014 பாஜக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து முஸ்லிம்களுக்கு எதிராக ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. கொலைகள், மசூதிகள் இடிப்பு, புல்டோசர் நடவடிக்கைகள் நடக்கின்றன. இப்போது அவர்கள் வக்ஃபு மீது கை வைத்துள்ளார். ஒன்றிய பாஜக அரசின் இத்தகைய அணுகுமுறைக்கு எதிராக இஸ்லாமியர்களுடன் இந்து சகோதரர்கள் கைகோர்க்க வேண்டும். நாட்டின் இந்து மக்கள் மீது எங்களுக்கு நிறைய நம்பிக்கை உள்ளது அப்படின்ற மாதிரியான ஒரு உருட்டு கதையை உருட்டி வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஒண்ணுன்னா ஹிந்துக்களும் இஸ்லாமியர்களும் கைகோர்த்து உங்களுக்கு ஆதரவாக வந்து நிக்கணும். உங்க வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஹிந்துக்களுக்கு என்ன ஆனாலும் அதை பத்திலாம் கொஞ்சம் கூட கவலையே படாம உங்களுடைய கேடுகெட்ட அரசியலை நீங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருப்பீங்க. நல்லா இருக்கு மேடம் உங்க கருத்து, ரொம்ப நல்லா இருக்கு. பங்களாதேஷ்ல ஹிந்து மக்கள் கொடூரமா கொல்லப்பட்டாங்களே, அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்களால கொடூரமா கொல்லப்பட்டாங்களே, அப்பெல்லாம் நீங்க எங்க மேடம் போயிருந்தீங்க? பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் தினம் தினம் எப்பேற்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சின்ன சின்ன ஹிந்து பெண்களை வலுக்கட்டாயமா கடத்திட்டு போயிட்டு அவங்கள கட்டாய திருமணம் பண்ணி அவங்கள இஸ்லாமியரா மதம் மாத்திட்டு இருக்காங்க. அதை பத்திலாம் நீங்க என்ன மேடம் சொன்னீங்க? அதெல்லாம் கூட விட்டுருங்க. காஷ்மீர் பண்டிட்டுகளுக்கு எதிராக அங்கிருந்த அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் என்னெல்லாம் பண்ணாங்க? சொந்த இடத்தை விட்டு பண்டிட்களை அடிச்சு விரட்டும் பொழுதும், பண்டிட்களை கொடூரமான முறையில கொலை பண்ணும் பொழுதும் நீங்களா என்ன மேடம் பண்ணிட்டு இருந்தீங்க? அங்கதானே இருந்தீங்க, நீங்க என்ன பண்ணீங்க? இதுல இந்துக்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு பேச்சு வேற. இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜக ஏதாச்சும் தப்பா பண்ணியிருந்தா கூட நீங்க சொல்றதை ஏத்துக்கலாம். பாஜக அப்படியா பண்றாங்க? தெரியாம கேக்குற, பாஜக இஸ்லாமியர்களுக்கு எதிராக பண்றாங்க?
இன்ஃபேக்ட் இங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு கூட இந்த பாஜக அரசு அவ்வளவு சலுகைகளை தூக்கி கொடுத்தது கிடையாது. இஸ்லாமியர்களுக்கு தான் ஏகப்பட்ட சலுகைகளை இந்த பாஜக வாரி வாரி வழங்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பாஜகவை இப்படியா தப்பா பேசுவீங்க? இதெல்லாம் உங்களுக்கும் நல்லாவே தெரியும். இருந்தாலும் ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி இந்த மாதிரியான நாடகத்தை போட்டுட்டு வரீங்க. இந்த மாதிரியான நாடகத்தை ஓவைசி மாதிரியான நபர்கள் நம்புவாங்களே தவிர எங்களை மாதிரியான நபர்கள் நம்பவே மாட்டாங்க. உங்களை பத்திலாம் நல்லாவே எங்களுக்கு தெரியும் மேடம். உங்களால ஒரு பொழுது நாங்க நம்பவே மாட்டோம். ஸோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.